இல்லை குட்டீஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன தெரியுமா, இந்த மூணு அடினியம் வந்து என்னோடய சீட் க்ரோன் பிளான்ட்டு. அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு இதில் வச்சு சீட் போட்டு வச்சு. இந்த மாதிரி நிறைய பிளான்ட்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். காடக்ஸ் எல்லாம் எப்படி கண்ணா பின்னான்னு எப்படி வராங்க பாருங்கள், ரொம்ப க்யூட்டு எல்லாருமே. ஆனால் ரோசி அடினியமாக இந்த மாதிரி வராங்க. பூ வரட்டுன்றதுக்காக தான் வெயிட் பண்ணேன். ரோசி அடினியம் சிம்பிளான ஒரு அடினியம். இது என்ன சிஸ்டர் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து இன்னொருத்தவங்களுக்கும் இது வந்து இது பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமர்ப்பணம்னா நான் இது டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோசி அடினியம் இருக்குதுல்ல, என்கிட்ட வந்து அவ்வளோ தூரம் அஃபோர்ட் பண்ண முடியாது சிஸ்டர், பட் அடினியம் வளர்க்கணும்னு ஆசை அப்படின்றவங்க தமிழச்சி கார்டனில் அவ்வளோ வெரைட்டிஸ் அடினியம் எவ்வளோ அழகழகாக வச்சுருக்கீங்களேன்னு சொல்கிறீங்கல்ல, என்னையவே பொறாமைப்படும் அளவிற்கு ஒன்லி இந்த சிங்கிள் பெட்டல் ரோசி அடினியம் மட்டுமே வச்சு மெயின்டைன் பண்ண தெரிஞ்சால், பியூட்டிஃபுல்லாக வளர்க்க தெரிஞ்சால், அடினியம் கேர் நல்லாவே தெரிஞ்சால் நீங்கள் சூப்பராக வளர்க்கலாம். அதுக்கான சில டிப்ஸ் தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டென் ருபீஸ்க்கு ஒரு சீடு, ஓகேவா? இல்லை தமிழச்சி கார்டனில் இப்போ ஃப்ரீ சீட்ஸ் நிறைய அனுப்பியிருக்கோம், சீடு போடுங்க. இதில் மெயினாக நீங்கள் இது பண்ண வேண்டியது என்னென்னா, குருத்து போல் சின்னதாக ஒரு ஆறு மாதம் பிளான்ட்லாம் நீங்கள் பண்ண முடியாது. At least one year plant அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வளைஞ்சு கொடுக்கும். நீளமாக ஸ்ட்ரைட்டாக போகிறதா சூஸ் பண்ணிக்கோங்க. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர் தாண்டி ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தாண்டி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கூட okay. One and half years தாண்டி போணுச்சுன்னா நடுவில் கல் மாதிரி ஊடியாகிடும், அது மரம் மாதிரி ஆயிடுச்சுன்னா அதை கட் பண்ணி செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே நீங்கள் one and half years one இயருக்கு உள்ளன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் இயருக்கு உள்ளே இருக்கிற பிளான்ட் அப்படின்னா கட் பண்ணும்போதே வந்து அது பிஞ்சு போகிறதுக்கும் வந்து வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒரு வருஷம் அது பூ வந்துடட்டும், ஒரு வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு உள்ளே உள்ள பிளான்ட்டுன்னு வச்சுக்கோங்க, பர்ஃபெக்ட். அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஒரு பிளான்ட்டை சூஸ் பண்ணி நாலஞ்சு சூஸ் பண்ணிங்கன்னா பின்னலாம். மூளைக்கு மட்டும் வே உங்களோட ஓன் பிளான்ட்டை நீங்களே வந்து சீடு போட்டு வளர்த்து இதெல்லாம் பண்ணும்போது அதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் பிளான்ட்ஸ் வாங்கி வாங்கி வச்சு இது பண்ணாலும் இந்த ஒரு பேசிக் வெரைட்டி தானே இருக்குன்னு கவலைப்படுறவங்களுக்கான வீடியோ தான் இது. அந்த பேசிக் வெரைட்டி அடினியமில் நம்மளோட க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நம்ம எப்படி வந்து கேலரியை ரெடி பண்ணலாம். கேலரினா உங்கள் வீட்டில் ஒரு ஏரியா ஃபுல்லாகவே இந்த அடினியமில் டிசைன் டிசைன் டிசைனாக பண்ணி வைங்க. அந்த பூவை யாரும் பார்க்க மாட்டாங்க, அந்த டிசைனை தான் பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் மெனக்கட்டதை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகள் அதை பார்த்து அவங்க அதை நிறைய அதுலேருந்து அவங்க க்ரியேட்டிவிட்டி எடுத்து செய்யலானே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பேசிக் அடினியம் நம்மக்கிட்ட இருக்குதே அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். நிறைய பேர் சொல்லுவாங்க, சிஸ்டர் இது மட்டும்தான் இருக்குன்னு. கிடையாது, அதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. காடெக்ஸை பெருசு பண்ணி போன்சாயா வளர்த்து பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோ தொடரலாம். நம்மக்கிட்ட இருந்து தங்கங்கள் பத்து சீடுன்னு சொல்லி நூறு பேர்த்துக்கு நம்ம ஷிப்பிங் ஃப்ரீயோடு அனுப்பணும். ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது பேர்த்துக்கு நான் இந்தியா போஸ்ட்டில் வந்து ஸ்டாம்ப் போட்டி அனுப்பினேன். குறைந்த செலவு தான் வந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு நான் தான் சொல்லியிருக்கேன், இந்தியா போஸ்ட் எனக்கு தூரம், அது கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்றதுனால நெக்ஸ்ட் பேட்ச் என்ன பண்ணேன், நான் கொரியர்லேயே பேசி ஒரு பேக்கெட்டுக்கு இருபது ரூபாய் கேட்டாங்க. பரவாயில்லன்னு சொல்லி அடுத்த ஐம்பது பேத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொரியர் சார்ஜஸ் வந்துச்சு. பரவாயில்லன்னு சொல்லி நான் எஸ்டி கொரியர்லேயே வந்து அந்த சீட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரீ சீட்ஸ் போட்டேன். யாருக்கிட்டையும் நான் ஷிப்பிங் பேக்கிங்லாம் வாங்கவே இல்லை. இதுக்கு தமிழ்ச்சிக்காரன் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி என்னென்ன ஃப்ரீ சீட்ஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் விளங்கிக்க முடியும். இப்போதைக்கு அந்த சீட்ஸ் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. புதுசாக சீட் பாட் வந்ததுன்னா வேணால் நம்ம ட்ரை பண்ணி திரும்ப கொடுக்க பார்க்கலாம்.
ஜஸ்ட்டு நீங்கள் பாட் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் வந்து உங்களோட சீடு பெருசானால் டூ மந்த்ஸ்லேயே கூட நாற்று வந்து நீங்கள் பரிமாறிக்கலாம். அதாவது பரிமாறிக்கலாம்னா ஒரு இதுலேருந்து இன்னொரு இதுக்கு வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகேவா? இந்த ரோசி அடினியம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தூரம் வந்து ராட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல வலிமை வாய்ந்த ஒரு நேட்டிவ் வெரைட்டினே வந்து இதை சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை இங்கே பாருங்கள், இந்த ஷேப் இருக்குதுல்ல, இது வந்து நான் பழைய பாட்டில் வச்சுருந்தேன் அந்த ஷேப்பு. இப்போ பாட்டில் ஷேப்பில் நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை அழகாக ஒரு நேரோ பாட்டில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டியூப்பில் வச்சு உள்ளே வச்சு பாட்டில் ஷேப்பில் அப்படியே கொண்டு வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிடலாம். அந்த மாதிரி செய்யலாம். ஒரு தடவை ரீபாட் பண்ணும்போது இங்கெல்லாம் இந்த ஹேரி இந்த ரூட்டட் இது ரூட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் வந்து அழகாக ப்ரூன் பண்ணி சூப்பராக முழு முழுன்னு இப்படி காடெக்ஸை மட்டும் பெருசு பண்ணிவிட்டு ஒரு டூ மந்த்ஸில் த்ரீ மந்த்ஸில் நீங்கள் வேறு ஒரு பாட்டில் மாற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அப்போவே ப்ரூன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த இடத்துல ப்ரூன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்னடா சிக்ஸ் மந்த்லேயே ப்ரூன் பண்ணுறதான்னு கேட்டால் இந்த வெரைட்டியில் தாராளமாக பண்ணலாம். அதுலேருந்து சைட்லேருந்து அழகாக பிரான்ச்சஸ் வரும். அதிலே வந்து பூவு வந்து அடுத்த ஒரு ஆறு மாதத்துலையோ எட்டு மாதத்துலையோ நம்ம பார்க்கலாம். இல்லை சிஸ்டர் நான் பூவை பார்க்கணுன்னு விரும்புகிறீங்களா? ஓகே, பூவை பார்த்துட்டு இப்போ என்ன மாதிரி வெயிட் பண்ணிவிட்டு காடெக்ஸ் அதை பாட்டுக்கு வளர்றது வளர்ந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு செய்யலாம். ஒன்று. இன்னொன்று, இதை ஜடை போல் பின்னுறது. ஆக்சுவலி நான் இதை பின்னுற டுட்டோரியல் வந்து போடலான் இருக்கேன். மூணு வச்சு பின்னுறது இருக்குது, அதே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வச்சு பின்னுறது இருக்குது. அந்த மாதிரி அஞ்சு வச்சு பின்னுறது இந்த மாதிரி இருக்குது எல்லாமே நிறைய யூடியூப்பில் வீடியோஸ் வந்துருச்சு. நிறைய பேர் இதை கேட்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் இருக்கேப்பா, எதுக்குப்பா அப்புறம் கேட்குறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ் பார்க்குறவங்க வந்து சரி ஓகே நம்ம பண்ண நினைக்கிறாங்க போலன்னு சொல்லி கண்டிப்பாக நான் இந்த இந்த இதை வந்து நான் பின்னுறேன். இன்னொரு ரெண்டு சேர்த்து ம இன்னொரு அஞ்சு இது சேர்ந்தனா அஞ்சா கூட அது கூட பின்னுறேன். அந்த மாதிரி பின்னி வச்சு பண்ணினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு அட்ராக்ஷன். நான் சொல்கிறது ஒன்லி ரோசி அடினியம் வச்சு மட்டும் என்னால் லோ காஸ்ட் வச்சு தான் என் அடினியம் ஃபார்மை வந்து அழகுபடுத்த முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். அந்த மாதிரி பின்னல் பின்னலாக வச்சு அஞ்சு மூணு அப்படி பண்ணி மேலே வந்து வச்சு விட்டுட்டிங்கன்னா புஷ்ஷியாக அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஒரு இது வந்து நீங்கள் பண்ணலாம். இன்னொன்று இதில் என்ன பண்ணலாம், பான்சாய் வந்து அவ்வளோ க்யூட்டாக ரெடி பண்ணலாம். இப்போ இது ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சா, இதை பாட் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹாட் ப்ரூனிங் இந்த இடத்துல பண்ண நிறைய பிரான்ச்சஸ் வரும். அதை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி பட் இதுக்கெல்லாம் வந்து ஒரு two three years four years அந்த மாதிரி ஆக ஆக வருஷம் ஆக ஆக தான் காடெக்ஸை பெருசு பண்ணுறதும் சரி, அதோட அந்த பிரான்ச்சஸை பெருசு பண்ணி ஒரு பான்சாயை அழகாக வைக்கிறதும் சரி வந்து உங்களால் பண்ண முடியும். சைடில் வேணால் இமேஜஸ் வந்து நான் கூகுள்லேருந்து எடுக்கிறேன், இல்லை என்னோட பழைய இமேஜஸ் இருந்ததுன்னா கூட நான் தரேன் நான். ஸோ சீட் க்ரோன் பிளான்ட்டு சாதாரண ரோஸ் அடினியம் வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணலாமான்னு கேட்டால் சூப்பராக பண்ணலாம்.
பின்னுற ஒரு வீடியோ வந்து தனியாக அது டுட்டோரியல் மாதிரி அதை நான் பண்ணுறேன். நான் இன்னும் ரெண்டு பிளான்ட்டும் சேர்த்துக்கிறேன் நான். இந்த பர்பிள் இது வந்து பிங்க்குன்றாங்க. ஆக்சுவலி இது பிங்க்கு கிடையாதுங்க, பிங்க்கு டோட்டலி டிஃப்ரெண்ட். இது பிங்க்கு கிடையாது, லாவெண்டர் பர்பிள்னு கூகுளில் போட்டோன்னா கலர்ஸ் வரும் பாருங்கள். அதில் உள்ள அடுக்கு தான் இது. எப்போ நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ் என் தங்கங்கள் நீங்கள் வாங்குறீங்களோ, பிளான்ட்ஸ் வாங்கும்போது இது வாங்கிட்டீங்கன்னா இது வந்து அடுக்கு சங்குப்பூ சீடு வந்து நான் ஃப்ரீயாகவே கொடுக்குறேன். நல்லா பாருங்கள், இது லாவெண்டராக என்ன பாருங்கள், பிங்க் டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. இந்த கலர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ கலர் கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம், சரியா? அங்கே பாருங்களேன், கலர் கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். நான் பிங்க் தேடிட்டுருக்கேன், யார்ட்டையாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் பே பண்ணி வாங்கிக்கிறேன். நான் எனக்கு பிங்க் வந்து ஆக்சுவலி இல்லை, ஃபுல்லாகவே இந்த லாவெண்டர் கலர் தான் இருக்குதே என்கிட்ட. இங்கே பாருங்கள். ஓகே, இதோட சீட்ஸ் வந்து நிறைய வந்துருச்சு. ஒரு மாதம் முன்னாடி கேட்டவங்களுக்குலாம் இல்லை இல்லை சொன்னோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீட்ஸு. இதை தான் நான் இப்போ எடுக்கிறேன். ஸோ ரோசி அடினியம் மட்டும்தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அந்த ரோசி அடினியமே உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ரொம்ப கம்மி. அதை வளர்க்குற விதமாக வளர்த்து அதை வந்து நீங்கள் இது பண்ணி ப்ரூன் பண்ணி மெயின்டைன் பண்ணிங்கன்னா வேறு லெவல் பியூட்டியில் இருக்கும். அது ரொம்ப அழகாக இருக்கும். இதான் சொன்னேன், மதுரையில் என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒன்லி ரோசி அடினியம். ஏம்மா இதில் சீடை பாருங்கடா, டே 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 பாருங்கடா, எவ்வளோ இருக்குது பாருங்கடா, ஃபுல்லாக சீடு தான்டா. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணும்டா. ஏன்னா பர்பிள் சங்குப்பூ சீடு நம்ம கண்டினியூஸாக பிளான்ட் வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ கொடுக்குறோமா என் தங்கங்களுக்கு. அதாவது ஒரு ஆர்டர் போட்டு வாங்கினாலுமே நம்ம வச்சுடுறோம் இதை ஃப்ரீயாக. அடினியம் சீடு கேட்குறவங்களுக்கு அது ஆயிரம் சீட்ஸ் அதை டிஸ்பேச் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு சீட் பாடை வந்து அது ரோசி அடினியம் வந்தால் மட்டும்தான் நம்ம அதை கொடுக்குறோம். மற்ற அடினியம்ஸ் வந்து அதை நம்ம இது கொடுக்கல. இங்கே பாருங்கள் எவ்வளோ வருது பாருங்களேன். நான் கொடுக்குறேன் இல்லையா, அது நிறைய உங்கள் வீட்லேயும் வளருதில்ல, நீங்களும் எல்லாருக்கும் அதை ஃப்ரீயாக கொடுங்க. அடுக்கு ரொம்ப அழகு இல்லை? எஸ், ரொம்ப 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 பியூட்டிஃபுல் இது. ஸோ அடினியம் வந்து பின்னும்போது கண்டிப்பாக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டார்க் ப்ளூ அடுக்கு, அதோட தான் இது நம்மளோட பர்பிள் ப்ளூ. எப்போவுமே இந்த மாதிரி க்ளீன் அப்படி தான் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஒன்றா இருங்க வரேன். இதை வந்து ஆக்சுவலி அனுப்புறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது நாலஞ்சு நாள்லாம் ஸ்ப்ரவுட் ஆகாது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஒரு பத்து நாளாவது சம்டைம்ஸ் எடுக்கும். அதுக்கப்புறம் தான் அது ஸ்ப்ரவுட் ஆகி வரும். ஸோ பொறுமையாக இருந்து இது பண்ணுங்கள், சரியா? ப்ளூ கலர் சங்குப்பூ சீடு வந்து அது ஃப்ரீ கிடையாது, ஒன்லி பர்பிள் சங்குப்பூ சீடு தான் ஃப்ரீ. ஏன்னா இது இருக்கிறதே கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் இன்றைக்கி மார்னிங் எந்திரிச்சோடனே நான் நினைக்கிறது வந்து பாலினேஷன் வந்து நம்ம வீடியோ பண்ணுவோம்னு நினச்சேன். ஏன்னா இது வந்து கிறிஸ்பம் போசம் இருக்குதுல்ல, இப்போ இது பாலினேட் பண்ணிட்டேன், இந்த பூவையும் நான் பாலினேட் பண்ணிட்டேன், ஹேண்ட் பாலினேஷன் தான். அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பண்ணி வச்சதில் எனக்கு ஒரு இது சக்ஸஸ் ஆகி வந்துச்சு. எனக்கு ஒரு இது சக்ஸஸ் ஆகி ஒன்று வயபிளாக அழகான சீட் வந்தாலே பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து ஒரிஜினல் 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 கிறிஸ்பம் போசம். லீஃபை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். டூ எம்எம் த்ரீ எம்எம் தான் அந்த இது வரும் அப்படின்னா தின்னானா அந்த மாதிரி அப்படியே இருக்குது பாருங்கள். என்ன ஒரு அழகு. அந்த உள்ளே இருக்கிற அந்த இதை கூட பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஒரு பூவை கூட விட மாட்டேன் நான். இங்கே பாருங்கள் அழகு இந்த இது. அது மாதிரி இவங்க வந்து ஒரு பக்கம் ஒரு மாதிரி வந்திருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு மாதிரி. இது வந்து இந்த மாதிரி பூக்கக்கூடிய வெரைட்டி கிராஃப்டட், இப்படி கொத்தா பந்து பந்து போல தான். இதெல்லாம் இன்னைக்கு காலைல கிழிஞ்சு போயிருக்கு தெரியுதா? காலைல பாலினேட் பண்ணி வச்சது. இதை இன்னும் பண்ணணும் இது எல்லாத்தையுமே, இல்லைன்னா ஓல்டு ஃப்ளவர் ஆயிடுவாங்க, அப்புறம் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், இவங்களும் பண்ணி வச்சது தான். பார்க்கலாம் இவங்க எப்படி ரிசல்ட் தராங்கன்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் இன்னும் பண்ணல நான். இது என்னோட இன்னொரு ஒரு ஃபேவரட், ரொம்ப ஃபேவரட் இது. இதை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆ கிறிஸ்பம் இருக்குது பாருங்களேன். இந்த கிறிஸ்பமும் அப்படிதாங்க. இந்த வாவ், எனக்கு ரொம்ப பிடிச்ச டார்க்கு கிறிஸ்பம் இது. இதுவும் சரி இதுவும் சரி. இது டிஃப்ரெண்ட்டான ஒரு கிறிஸ்பம், பியூட்டிஃபுல் கிறிஸ்பம் தெரியுமா? ஐயோ அப்படி ஒரு அழகி. இவங்களையுமே பாலினேட் பண்ணணும் நான். பட் எல்லாமே பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் நோ, அப்படி கிடையாது. பாருங்கள் அஞ்சு எதழ் என்ன அழகாக எப்படி இருக்குன்னு, இல்லை க்யூட்டாக இருக்குதுல்ல. இந்த ஜேடை வந்து இந்த வீடியோவில் ஏன் நான் காமிக்கிறேன்னா, இது பூ கிடையாது, அதில் உள்ள இலையோட இதுதான் வந்து இது இப்படி தெரியுது உங்களுக்கு, பூ போல் தெரியுது. ஸோ இது வந்து பூவு கிடையாது, பார்த்துக்கோங்க, இலை தான். கண்டிப்பாக இதை பற்றின வீடியோ நான் வந்து போடுறேன். இதோட ஷேப் பாருங்கள் என்ன க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி. கண்டிப்பாக நான் அவசரத்துக்கு நான் ஒரே தொட்டியில் ரெண்டையும் உண்டு வச்சேன். நான் கண்டிப்பாக இதை பற்றின வீடியோ பண்ணுறேன். நான் என்னோடய போன்சாய் கலெக்ஷன்ஸே தனியாக காமிக்கணும்னு ஆசை. கண்டிப்பாக நான் வீடியோ பண்ணுறேன். Thank you for வாட்சிங். ஸோ என்னடா அஃபோர்ட் பண்ண முடியாது, பேசிக்காக பிங்க் வச்சு மட்டும்தான் என்னால் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க நிறைய சூப்பர் சூப்பராக பண்ணலாம். பிரான்ச்சஸ் கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் இது பண்ணி அழகாக ஒரு பூங்கொத்து போல் அந்த இதை வந்து நீங்கள் வச்சீங்கன்னா மெயின்டெனன்ஸும் ஃப்ரீ. அதான் சொல்கிறேன், இவ்வளோ வச்சுருக்க என்னையவே நீங்கள் பொறாமப்பட வைக்கலாம், அந்த மாதிரி ரெடி பண்ணலாம். அது அதுக்கான டிப்ஸ் ஒன்று ஒன்றா கூட நான் சொல்கிறேன் நான். ஆ மெயினாக இது பாருங்கப்பா, ஓ my God, இது பாருங்கள் பூவோட. இதை வீடியோ வந்து நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன் நான் பண்ணணுன்ட்டு. பூ வந்துடுச்சு, பாட்டு அதுக்கு மேலே விடுறதுக்கு இடமே இல்லை. இதை கட் பண்ணி இதை கண்டிப்பாக இதை ஒரு வீடியோ பண்ணியே ஆகணும்ப்பா. சூப்பராக இருக்குல்ல? நான் சீக்கிரம் பண்ணுறேன், கடவுளே டைம் மட்டும் கொடுறா எனக்குன்னு கேட்டுக்கிட்டு. ம் ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா.